Sindhu Bhairavi today episode. சிந்துவும் சிவாவும் ரெண்டு பேருமே
மாலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது டாக்டர் இதுன்றாங்க. இங்கே இவ்வளோ பொருள் கிடைக்குதா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிந்து எல்லாத்தையுமே ரசிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறமா லிஃப்ட்டில் போவாங்க. டாக்டர் இது எனக்கு பயமாக இருக்குது, இப்படி தான் போகணும்னு சொல்லிட்டு சிவா கற்றுத்தராங்க. போயிட்டு ரிட்டனுமே வராங்க. ஐயோ எனக்கு பயமாக இருக்குப்பா, நான்லாம் வரலன்றாங்க. சிந்து இப்படி பயந்துட்டே இருந்தால் எப்படி? இல்லை இல்லை நான் படிக்கட்டு வழியே வந்துடுறேங்க பார், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, சரிவா நான் உனக்கு சொல்லித்தரேன்றாங்க. அப்படின்னா நீ எனக்கு தூக்கிட்டு போறியா அப்படின்றாங்க. தூக்கிட்டான் ஒரு ஸ்டெப்பு நீ தூக்கி வையே, அப்புறம் நானே போயிடுறேன்னு வாங்க. என்ன சிந்து சின்ன குழந்தையாட்டம், ப்ளீஸ் டாக்டர், இல்லைன்னா நான் வரமாட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு சிவா வந்து சிந்துவை தூக்கிட்டு ஒரு ஸ்டெப் மேலே நிற்க வைப்பாங்க. அப்போ சிந்து சந்தோஷப்படுறாங்க. நல்லா இருக்கு டாக்டர்ன்றாங்க. ஆனால் டாக்டர் எனக்கு லிஃப்ட்லலாம் போக தெரியும், என்ன சொல்கிற இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு ரவுண்டே வந்துடுறாங்க. சிந்து நீ ஆனால் நல்லா ஏமாத்துற சிந்து, என்ன அப்படியே அப்பாவி புள்ளியாட்டம் மூஞ்ச வச்சுக்கிறேன்றாங்க. சும்மா டாக்டர் என்னுடைய குறும்புத்தனால உங்ககிட்ட மட்டும்தான் அப்படின்னு செம கியூட்டாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்னேகா கோவப்படுறாங்க. சிவா உனக்கு சிந்து பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவ கூட ஜாலியாக ஊரை சுத்துறது மட்டும் பிடிச்சிருக்கல, நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை சிவா, கண்டிப்பாக வந்து இதுக்கெல்லாம் நீ சேர்த்து அனுபவிப்ப, இப்படி ஏமாத்திட்டோமே அவளன்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நீ கஷ்டப்படுவ சிவா, அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு ஸ்னேகா ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ எனக்கு பண்ணது ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் சிவா அப்படின்ட்டு ஸ்னேகா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க சிந்துவை. ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்குது டாக்டர் அப்படின்வாங்க. அப்புறம் அதை ரசித்து ருசிச்சு சாப்பிட்றாங்க. சில்லுன்னு இருக்கு அப்படி இப்படின்னுவாங்க. சுற்றி இருக்கிறவங்க பார்க்குறாங்க. சிந்து அங்கே பாரு எல்லாரும் உன்னை தான் பார்க்குறாங்க, நீ சத்தம் வராத சாப்பிட மாட்டியா டாக்டர், பார்க்குறவங்க பார்ப்பாங்க, அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்க கூடாது டாக்டரே அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கு, நீ ஏன் பேசாமல் ஒரு ஐஸ்கிரீம் கடை நம்ம ஊரில் ஆரம்பிச்சிடக்கூடாது? ஆமாம் டாக்டர் வேலையை விட்டு உனக்கு ஐஸ்கிரீம் கடை வச்சுட்டு அப்புறம் நீ நாள் ஃபுல்லாக சாப்பிட்லான்ட்டா. ஆமாம் 3 வேளையும் அதே சாப்பிட்டா எனக்கு வயிறு நிறைஞ்சிரும், எனக்கு சந்தோஷமா இருக்கும்லன்றாங்க. அதுக்காகலாம் பண்ண முடியாது சிந்துன்னுவாங்க. அப்புறம் சிவாவுக்கு ஒரு ஃபோன் கால் வந்து பேசிட்டு இருப்பாங்க. சிவாவுடைய ஐஸ்கிரீமே சேர்த்து சாப்பிட்ருவாங்க. உடனே வந்து சிந்து என்னுடைய ஐஸ்கிரீம் எங்க? அதுவா நீ சாப்பிட்டுட்டியா அப்படின்றாங்க. சாப்பிட்டுட்டுனா ஆமாம், சரி இந்த வேணும்னா ஒரு வாய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டிடுவாங்க. சிந்து ஐஸ்கிரீம் என்ன சூடாக இருக்கா இல்லையே அப்படின்றாங்க. இப்படி சொன்னி என்ன சிந்து என்னுடைய ஐஸ்கிரீமா? சாரி டாக்டர் அப்படின்றாங்க. எனக்கு இன்னொரு ஐஸ் கிடைக்குமா? சரின்னு சொல்லிட்டு இன்னொரு ஐஸ்கிரீமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுக்குறாங்க. அப்போ ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம சிந்து. Thanks டாக்டருன்றாங்க. அதுக்கப்புறமா எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க சிந்து சிவாவும். அதுக்கப்புறம் சஞ்சய் இருந்துட்டு பைரவி கிச்சனை போய் ரசிச்சுட்டு இருப்பாங்க. உனக்கு ஏதாச்சும் வேணுமா பைரவின்றாங்க. இல்லை எனக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண சஞ்சய், நீ ரெஸ்ட் எடுன்னுவாங்க. சஞ்சய் பார்த்தீங்கன்னா ரூம் போயிட்டு ஆறுமுகத்துக்கு கால் பண்ணுறாங்க. இவன் எதுக்கு கால் பண்ணுறான்னுவாங்க. என்ன சொல்லுன்றாங்க. ஆறுமுகம் இப்போ
உன்னுடைய பொண்டாட்டி இப்போ என்னோட வீட்டில் இருக்காடி, தேவையில்லாமல் பேசினா உன்னை தொலைச்சிடுவேன், உண்மையாக தான் சொல்லிட்டு இருக்க ஆறுமுகம், லைவாக வீடியோ காலில் காமிக்கிட்டுமா அப்படின்றாங்க. பைரவிக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கல, நீ வந்து அவ கழுத்தில் விருப்பமே இல்லாத தாலி கட்டிட்ட, உன்னை விட்டு கண்டிப்பாக பிரிவா, டிவோர்ஸ் வாங்கிட்டு கண்டிப்பாக பைரவியை நான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஒவ்வொரு இதுலேயும் அவ்வளோ அழகாக இருக்கா பைரவின்னு வீடியோ காலில் காமிக்கிறாங்க. எப்படி எனக்காக பற்றியா என் ஆள் சமைச்சு கொடுக்குறா அப்படின்னு ஒன்று ஆறுமுகத்துக்கு ரொம்பவே கோவம் வருது. அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.